வீடு கட்டுபவர்களுக்கு அதன் உறுதிப்பாட்டை மேம்படுத்தும் வகையில் ரூப் காலம் பவுன்டேஷன் எனும் புதிய பிராண்டை அறிமுகம் செய்தது டால்மியா சிமெண்ட் நிறுவனம். இதன் அறிமுக நிகழ்ச்சி கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. வீட்டின் மிக முக்கியமான பகுதிகளாக கருதப்படும் அடித்தளம் மற்றும் பில்லர் ஆகியவற்றின் தரத்தை உறுதி செய்யும் வகையில் பிரபலமான டால்மியா சிமெண்ட்ஸ் ரூப் காலம் பவுண்டேஷன் எனப்படும் புதிய வகை சிமெண்ட்டுகளை அறிமுகம் செய்துள்ளது. இதன் அறிமுக விழா நிகழ்ச்சி கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் உணவக அரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக புதிய அறிமுகம் குறித்து பேசிய டால்மியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி புனித் டால்மியா கூறும்பொழுது, கடந்த 8 தலைமுறைகளாக மக்கள் மத்தியில் டால்மியா சிமெண்ட்ஸ் நல்ல பெயரை பெற்றுள்ளது. மில்லியன் கணக்கான வாடிக்கையாளர்களை கொண்ட இந்த நிறுவனம் தற்போது உள்ள சூழ்நிலையில் வீடு கட்டுவதற்கு முக்கிய பங்காற்றும் பில்லர்கள் மற்றும் தரைத்தளங்களின் வலிமையை மேம்படுத்தும் வகையில் இந்த ரூஃப் காலம் பவுண்டேஷன் பிராண்டை அறிமுகம் செய்துள்ளதாகவும், வீடு கட்டுபவர்களுக்காக மட்டுமின்றி ஒப்பந்ததாரர்களுக்கும் இதன் செயல்திறனை விளக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வருகின்றது என்று கூறினார். மேலும் டால்மியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தை ஒருங்கிணைக்கும் விளம்பர தூதராக சூப்பர் ஸ்டார் ரன்வீர் சிங் இடம் பிடித்துள்ளார். சரியான தீர்வுகளுடன் ஒரு வீட்டை கட்ட இளம் தலைமுறையினருடன் இணைந்து நிற்கும் சக்தியை இந்த புதிய புதிய சிமெண்ட்டுகள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் டால்மியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் தலைமை செயல்பாட்டு அலுவலர் சமீர் நாக்பால் மற்றும் விற்பனையாளர்கள், டீலர்கள், வாடிக்கையாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.